அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 4/10/2024 புரட்டாசி மாதத்தின் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, நவராத்திரியின் இரண்டாம் நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளில் முதல்ல நீங்கள் பூஜையில் வைக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிறிய தட்டு எடுத்து அந்த தட்டில் நிறக்க அரிசி பரப்பி அந்த அரிசி நிறக்க பூக்களை பரப்பிக்கோங்க. அதன் நடுவே வேப்பிலை அல்லது வெற்றிலை அல்லது மாவிலை அல்லது அருகம்புல் அல்லது வில்வ இலை, இதில் உங்களுக்கு என்ன இலைகள் கிடைக்கோ அந்த இலைகளை வைக்கணும். வச்சுட்டு பச்சை நிற வளையல், பண வசியம் உண்டாகணும்னா பச்சை நிற வளையல், மங்கள காரியங்கள், அதாவது திருமணம் வந்து கை கூடணும், வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷம் வேணும், அதுக்காக நான் அந்த பூஜை செய்கிறேன் அப்படிங்கிறவங்க மஞ்சள் நிறம், எதிரி தொல்லை நீங்கணும், அது மாதிரி தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க சிகப்பு நிற வளையல். இந்த மூன்றையுமே வைக்கலாம், அல்லது மூன்றுலையுமே ரெண்டு ரெண்டு வைக்கலாம். இந்த வளையல்களை முதல்ல நீங்கள் நேராக அடுக்கிட்டு அதன் நடுவே மஞ்சளால் வந்து நீங்கள் வாராகி அம்மன் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க பிள்ளையார் மாதிரி பிடிச்சி குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சு பூஜை அறையில் வச்சிடணும். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம் 6 to 7, Rahu கால நேரமான 10:30லேருந்து 12க்குள்ளே. மாலை பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நவராத்திரியில் சாயங்காலம் 5:30 மணிக்கு மேலே நீங்கள் எந்த நேரத்துலனாலும் வழிபாடு செய்யலாம். இப்போ பூஜை அறையில் வாராகி தேவிக்கு கண்டிப்பாக செவ்வரளி, செம்பருத்தி, மல்லிகை, வேப்பிலை கிடைச்சா வேப்பிலை மாலை போடுங்க. மஞ்சள் மாலை போடுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி வெள்ளிக்கிழமையில் ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை இதெல்லாம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வந்து நீங்கள் வாராகி தேவிக்கு மாலையாக அணிவிச்சிருங்க. இப்போ இந்த சிறப்பு தாந்திரிகம் பண்ணியாச்சு, வாராகி தேவி அலங்கரித்து மாலை போட்டாச்சு. தீபம் ஒரு தட்டு எடுத்து தட்டில் நவதானியங்களை பரப்பிக்கோங்க, இல்லைன்னா மொச்சை பயிர் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நடுவே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த நாளில் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். அந்த மந்திரத்தை குறைந்தது 33 முறை சொல்லணும். பிரசாதமாக மாதுளம் பழம், பயிர் வகைகள், என்ன சுண்டல்னாலும் சரி சுண்டல் வகைகளை வைக்கணும். இனிப்புகளை ஏதாவது இனிப்புகள் வந்து வச்சுக்கோங்க. பானகம் வைக்கிறது முக்கியம். இந்த நவராத்திரி நாட்களில் தவறாமல் பானகம் வச்சிருங்க. இந்த நாளில் நீங்கள் வாராகி வழிபாடு செய்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புற்று இருந்தது அப்படின்னா, அதாவது இந்த பாம்பு இருக்கக்கூடிய புற்று கோயில்கள் இருக்கும் இல்லையா, அந்த கோயிலுக்கு உங்களால் முடிந்த அளவு பால் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கும். இந்த நாளில் செய்ய வேண்டிய மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். தவறாமல் வாராகி தேவி மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு அந்த மஞ்சள் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. வளையல் உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை நீங்கள் கையில் போட்டுக்கலாம். பூக்களை வந்து நீங்கள் தலையில் சூடிக்கலாம். மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்துறீங்க. வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை கூட செஞ்சுக்கலாம், தவறு கிடையாது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.